உனக்கு கண்ணாடி வேற ஒரு
கண்ணாடி கைட்டுறா.
இப்போ நம்ம வந்து இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா vlog பண்ண போகிறோம்.
ஏய் விஸ்வாசம், இந்த வண்டி எடுத்து இப்படி மேலே விடுறா, எல்லாம் வரோம் விளாடலாம்.
நம்ம டீமில் இருக்க பொண்ணுங்கெல்லாம் வந்து ஷூட் எடுக்க போகிறாங்க.
ஒரு நாலு நரைச்சு முடி இருக்குது.
எங்க இவ்வளோ ஃப்ளோவாக பேசிட்டு வரேன், அந்த நாலு நரைச்ச முடி தான் வேணுமா? நீங்கள் கேட்கலாம், என்னடா கண்ணாடி போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு. நூற்றி நாலு டிகிரி அடிக்குது வெயில். ஸோ அந்த வெயிலில் இந்த கண்ணாடி போடலாம் கண்ணு கெட்டு போயிடும். இவன் தான் ஜோக்கர்.
உண்மையான ஜோக்கரா இருக்கியடா.
வீடியோகிராஃபர் தண்டக்கர்மம்
அங்கே ஆடிட்டு இருக்காங்க. டேய் நான் வர்றேன்.
ஒரு welcome சொல்லுங்க சார். டேய் டேய் வாடா, கொஞ்சமாவது ஜோன்ல இருங்கடா.
கைஸ், இப்போதைக்கு இவங்க வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கலாம். என்ன பேசுறதுன்னு தான் தெரில.
எத்தனை ஷாட் எடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போதாங்க செகண்ட் ஷாட்டே போறோம். என்ன ஃபர்ஸ்ட் ஷாட்டுக்கே வந்துட்டு ஒரு அஞ்சு பேர் ஆயிடுச்சு.
நீ என்ன நாயை பார்த்து ஆடிட்டு இருக்கிற? கண்ணாடி நல்லா இருக்கு.
அண்ணன் எடுத்துக்கிறேன்டா, நல்லா இருக்குது.
எங்க இருந்து எடுத்த? எங்க வீட்டு டிரால இருந்து தானே எடுத்த? இல்ல. செருப்பு பிஞ்சிரும், இந்த லோகோ இருக்கும் இங்க.
ஜிம்மி
ஏய் ஜிம்மி பாய், எந்த டிச்சில விழுந்து வாங்கிட்டு வந்த?
அவனுக்கு கூட தெரியுதுடா நீ ஜோக்கர்னு. என்னடா குரங்கு மாதிரி எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருக்க டேய்.
என்னடா திபேந்திரா, ஆகுமா ஆவாதா?
ஆவாதுன்னு நினைக்கிறேன்.
இவங்க என்னடா இன்னும் பிராக்டிஸ் பண்ணிட்டுக்குதுங்க?
பிராக்டிஸே இப்பதான் பண்றாங்க.
ஆர்கனைஸ் பண்றேன்னு கருப்பு கருப்பு போட்டு வந்துருக்கான் பாருங்க.
ஆர்கனைஸ் பண்றேன்னு சொல்லி என்னைய ஆர்கனைஸ் பண்ணி கூட்டு வந்து. ஏய் இருடா, இங்க ஏன் எனக்கு சமாளிக்க முடியல, ஒன்ஸா இருடா.
இன்னைக்கு வந்து
மைக்கு இன்னையோட கோமாளி கும்பலுக்கு எண்டு போட்டுருவேன். போடா.
இன்னைக்கு
கிடையாதுடா.
நான் போடா அப்படி.
தம்பி என்னப்பா எங்களெல்லாம் துரத்துற? இது பொது ரோடுப்பா, நாங்க நிப்போம், அப்படிதான் நிப்போம்.
A few moments later.
Fan of Jaddu.
அதுக்கு
தளபதி. தளபதி தளபதி
சிஎஸ்கே தளபதி.
யாரு தளபதி?
சிஎஸ்கேவின் தளபதி. அவர் மாதிரி பவுலிங் போடுவார்.
போடு.
That's the area.
அவரே லெஃப்ட்.
அப்படிலாம் இல்ல, அவர் மாதிரி ஸ்பின் போடுவார். ஸ்பின்
போடுவார்.
அவர் என்ன ஸ்பின்? லெக் ஸ்பின்னா ஆஃப் ஸ்பின்னா?
Leg spin. Leg spin.
Leg ஸ்பின்னா என்ன?
ஆஃப் ஸ்பின்.
ஆஃப் ஸ்பின்னா என்ன?
எனக்கு தெரியாது கிரிக்கெட், நான் கிரிக்கெட் ஃபேன்.
லெக் ஸ்பின்னா
இது தெரியாம தான் இத்தனை நாளா கிரிக்கெட்.
ஸோ அதாவது இன்னைக்கு இந்த vlog என்ன அப்படின்னா, நம்ம என்னெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம், எங்கெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோன்றது தான். காலையிலேருந்து வீட்டில் என் பையன் கூட இருந்தேன். இன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து என் பசங்க கூட இருக்கேன். எப்படிடா இந்நேரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ரத்தமாரே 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 மொத்தமாரே ரத்தமாரே என் பையன் தான்டா பாடுவான், நீங்க என்னத்துக்குடா பாடுற?
ஆமா,
எங்க அண்ணனை போல் யாரும்
அண்ணன்டா தம்பிடா.
தோழிகள் ஆடம்பரம், நண்பர்கள் அத்தியாவசியம்.
தெரியுது, நீ மூடு.
இவங்க ஆட போறானுங்க. சிங்கிள் டேக் சிகாமணியா ஆகிறோன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இவனுங்க வரமாட்டானுங்க போல. டேய் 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 கடைசி வரைக்கும் நல்லா ஆடிட்டு வாங்க.
கெத்துடா. நீங்க மாசுடா.
நல்லா ஆடிட்டு என்ன மாசு கீசுன்ட்டு வர, லாஸ்ட்ல மிஸ்டேக் பண்ணிட்டானுங்க.
என்னடா
மானத்தையே வாங்கிட்டீங்களேடா.
என்னடி அனிதா?
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
காஞ்சனா மாதிரி ஓடு அனிதா. காஞ்சனா மட்டும் ஒரு ஆ அங்க அங்க பார்த்து ஓடு ஓடு. ஆ அவ்வளோதான், வா வா.
இப்போ வந்து ஷூட் இப்போ வந்து ஷூட் முடிஞ்சிருச்சு. கேர்ள்ஸ் விசஸ் பாய்ஸில் நம்ம பசங்க தெரிச்சிட்டானுங்க. ரெண்டே டேக்கு, அதுவும் ஃபர்ஸ்ட் டேக்கில் லாஸ்ட் சாங்.
ஒரு ஸ்டெப் மட்டும் இப்படி கால் நீட்ட
இப்படி நீட்டுறதுக்கு பதிலாக இப்படி நீட்டி இப்படி தூக்கிட்டான். அதனால கொஞ்சம் பிரச்சனை. அதெல்லாம் ஆகல. ஓகே, கிரிக்கெட் விளையாட போகிறோம் இப்போ. ஏய் வாங்கடா.
மீனா, நீ எவ்வளவு பெரிய கிரிக்கெட்டர்னு இப்போ நம்ம நிரூபிக்கலாம், நிரூபிக்கலாம்.
ஆக்சுவலா ஒரே ஒரு டேக்ல ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் தான் மிஸ் ஆச்சுன்னு அவன் சொன்னான்ல, அந்த ஸ்டெப் மிஸ்டேக் ஆயிடுச்சு தான். அதனால வந்து பாய்ஸ் தான் வின்னர். இருந்தாலும் இல்லைனாலும் பாய்ஸ் தான் வின்னர்.
போலாம் போடு. ஆ ஃபர்ஸ்ட் பால். ஏ ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட். போடு போடு. விஸ்வா வந்தான், விக்கெட் எடுத்தான்.
ஆமா புடுங்குனாரு.
டாஸ் போடுதல் எங்க எங்க காட்டுப்பா காட்டுப்பா. இது
இதான் எட்டு, தான் டைல்.
எது பார்த்து?
இதான் எட்டு.
நேத்து குடிச்ச பீரோடுது.
இது டைல்.
ஆ சூப்பர். நம்ம பேட்டிங்.
பேட்டிங்.
ஆ அங்க பாருங்க, இவரு தான் அம்பையர்.
டேய் கீப்பர்ரா.
கீப்பர்.
என்ன பாஷை பேசுற நீ?
அம்பியர் இருந்துட்டு ஒரு பால் கூட பிடிக்க தெரியல.
நம்ம யார் யார் டீம்?
ரூல்ஸ் ஆறு ஓவர் மேட்ச்.
ஆ six over match.
Full toss catch மட்டும்.
ஃபுல் டாஸ் கேட்ச் மட்டும்.
கருப்பு லைன் இருக்குல்ல, அது தாண்டி போனா சிக்ஸ்.
ஆ ஒன் பிச் பீச்சாங்கை கேட்ச்லாம் இல்லையா?
இல்ல இல்ல, சிக்ஸ் போனா அவுட்.
சிக்ஸ் போனா அவுட்டா?
ஆமா, சிக்ஸ் போனா அவுட்.
கருப்பு கலர் இது.
ஒன்லி ஃபோர் மட்டும் தான்.
ஆ.
அந்த காம்பவுண்டுக்கு வெளிய போனாலும் அவுட்.
அதே மாதிரி இந்த காம்பவுண்ட் சிக்ஸே கிடையாதா?
வீட்டுக்குள்ள போனாலும் அவுட். சிக்ஸே கிடையாது, ஃபோர் மட்டும் தான்.
யாரும் சிக்ஸ் அடிக்கலாம். சவுத்துக்கு உள்ள சவுத்துக்கு தாண்டி போனா அவுட்.
பால் போயிடுச்சுனா நீ வாங்கி தரியா?
எல்லாரும்
ஓகே, நான் ரெடி. நான் பேட்டிங்கா?
நீங்க இன்ஷாட்ல வேணா ஒரு வாட்டி போட்டு எடுத்து பாருங்க.
வெண்ணமாவுடன் பேசி கொண்டிருக்கிறார்.
இல்ல இல்ல
சார், பிச் ரிப்போர்ட் எப்படி இருக்கு சார்?
தெரியல, இப்பதான் வந்து பாத்துருக்கோம். ரிப்போர்ட் வெதர்
பிச்சு வந்து இங்க கீழ இருக்குது, மேல பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒரு மாதிரி கரடு முரடா தான் இருக்கு. இப்போ நாங்க ஸ்டார்ட் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் பாலே நான்
என்ன ஜல்லிக்கடா ஓட போறேன்.
ஆனா ஒரு ரூல்ஸ் கேட்டா டைம் ஓட்டுறாருன்னு அவரு.
இதுக்கு விளையாடாமே இருக்கலாமே.
வெறியில அடிச்சாரு, ஒரு வெறியில அடிச்சாரு, பால் போயிடுச்சு.
டீமே உங்க கையில தான் இருக்குது. பாய்
கண்ணு தெரியலடா, இருடா, அந்த கண்ணாடி கட்டிக்கிறேன்.
ஆ புடிங்கிருப்ப போட.
உனக்கு நான் மாசா வாங்கி தரேன், கரெக்டாக போடுறேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா.
கொஞ்சமா கொஞ்சமா.
எத்தனை வைடா போற டேவிட்? பால் போடுறதுமே தெரியாதா? அவுட்.
தம்பி, ஏ அம்பையர் முடிவே இறுதி தீர்ப்பு.
என்ன எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காரு?
சிக்ஸ். ஆஹா, அவுட் ஆக கூடாது.
நல்ல பால் பண்ணுவாரு.
பொறுமையா பூ மாதிரி போடு. நாங்க ஒரு- ஒரு ஐம்பது ரன் அடிச்சுட்டு அடிச்சிரும்.
ஐம்பது ஒரு பாட்டில் மாசாக்கு ஐம்பது ரன்.
ஆறு ஓவர் தான் இருக்கு. ஏய், ஐம்பது ரூபா பாட்டில் நான் வாங்கி தரேன். ப்ரோ, அவனுக்கு நான் மாசம் வாங்கி தரேன் ப்ரோ, அப்பயும் அவன் அப்படிதான் போடுறான். தம்பி இங்க பாரு, உனக்கு ரெண்டு வேளை கம்மியாக வைக்கிறேன், கரெக்டாக போட்டனா ஓகேவா? கரெக்டாக பூ மாதிரி போடு, பூ மாதிரி போடு.
அவ இந்த ஊரை ஏமாத்தலாம், உலகத்தை ஏமாத்தலாம்.
உங்க டீமுக்கு எதாவது செய்யணுமா?
கரெக்டாக போடணும், பூ பந்து போடணும். ஓகே, பால் ஃபர்ஸ்ட் பால்.
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
அவுட் போச்சு.
டேய் பால் நான் போட்டேன்.
எல்லாமே நீங்களே எடுத்துக்கிட்டா நாங்க ஏதாவது கொஞ்சம் வச்சுக்க வேணாமா?
பெட்டிக்குள்ள போன பாய் இங்கு வந்துட்டேன்.
ப்ரோ, உன்னை ஒரு ஆளுன்னு நம்பி
நான் தான் இந்த டீமை காப்பாத்தணும்.
ஜெயிச்சிடுறா, உன்னை நம்பி இருக்கோம்டா, ஜெயிச்சிடுறா.
Last ball.
ஆ போடுப்பா தம்பி. இந்த ஏரியா தான் நீ கரெக்டாக போடணும், ஓகேவா?
அவர் எல்லாரும் மண்டியும் கழுவுறாரு.
தல இவன் இருக்கான்ல, இவன் தான் பால்ரா பால்றான்னா.
பிளேயர் இன்ஜுரி, நான் போய் ஆட போறேன்.
ஏய் தண்டம் நூறு தண்டம். ப்ரோ நீ என்ன ப்ரோ ஆடுற?
இதெல்லாம் இதெல்லாம் நீங்க
தம்பி அடிலாம் வாங்கியிருக்கேன் கம்முனு. ஒண்ணு அடி இல்ல அவுட். பால். ப்ரோ இது வரைக்கும் நீ பதினெட்டு பால் விளையாண்டுருக்க, ஜீரோ ரன்ஸ்.
நான் கூட ரெண்டு அடிச்சேன்.
ஒரு பால் ஒரு விக்கெட்.
நான் அவுட் ஆகல. அங்க நான் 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 ஸ்ட்ரைக் போ. அதான் நான் வந்து மூணு பால் சரி, நான் ஒன்றரை பால், நீ ஒன்றரை பால்.
ஆட மாட்டேன்.
உன்னை சுடுறேடா.
யாரு வேணா விளையாடுங்க, முடிஞ்சா வந்து தொடுங்கடா.
ஆறு அடிச்சா வின்றா.
One eternity later.
இன்னும் ரெண்டு ரன் அடிச்சா வின்னுப்பா. இன்னும் த்ரீ பால்ஸ் லெஃப்ட், ஒரு ரன் அடிச்சா வின்னு.
ஆமா சொன்னா எப்படி ஃபீல் பண்றீங்க?
வெற்றிடா வெற்றி, நாங்க தான்.
நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துட்டாங்க, அதுக்கும் சேர்த்து ஆசீர்வாதம் பண்ணிருங்க.
எரும மாடுகளா, ஏன்னா கத்துறீங்க? குழந்தை தூங்குதுல, மெதுவா பேசுங்கடா.
நாங்க தான் ஆளு.
ஆல்வினா.